நதியை தேடி வந்த கடல் அப்படின்னு ஒரு பழைய படம் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வசீகரவேதாவை தேடி கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க. சாதாரணமாக இன்டர்ன்ஷிப்க்கு வர்றவங்க ஃபார்ம் அழைச்சிட்டு போவோம், பூ பறிப்பாங்க, டீ போடுவாங்க. அப்புறம் அவங்களை எப்படி தொழில் முனைவோராக ஆக்குவோம் அப்படிங்கிறதுக்காக சில பயிற்சிகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, சொல்லுங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நாங்கள் கன்னியாகுமரி ரோகிணி பொறியியல் கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம். Third year BTech agriculture engineering படிச்சுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
சிறு குறு விவசாயிகளுக்கான மத்திய அரசாங்கத்திலிருந்து வேளாண் திட்டத்தை பற்றி நாங்கள் ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இது எல்லாருக்கும் புரியுற மாதிரி எளிமையான வடிவத்தில் தான் இருக்கும்.
ஸ்மால் ஸ்கேல் ஃபார்மர்ஸ்க்காண்டி ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்னெல்லாம் ஸ்கீம் இருக்கோ அதை நாங்கள் ரிப்போர்ட்டாக டீட்டெயிலாக ரெடி பண்ணியிருக்கோம்.
நாங்கள் கவர்மெண்ட்டில் உள்ள எல்லா ஸ்பெசிஃபிக்கான ஸ்கீம்ஸில் ஹார்டிகல்ச்சர், அப்பிகல்ச்சர், செரிகல்ச்சர் அந்த மாதிரி உள்ள எல்லாத்தையுமே நாங்கள் ரிப்போர்ட்டாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கோம்.
இங்கே வந்து மிஷினரிஸில் வந்து எக்கோ ரோஸ்டர்லேருந்து ஆயில் ஃபில்ட் பண்ணுற மிஷின் வரைக்கும் இருக்குது. இந்த மிஷின்ஸை வந்து நாங்கள் எப்படி அட்வான்ஸ்டாக கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணியிருக்கோம்.
மற்ற தடவை இல்லாத மாதிரி இந்த தடவை புது மாதிரியா நாங்க விவசாயிகளுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் தேவையான ஒரு PDF ready பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த தகவல் வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க இதை அனுப்பி வைக்கிறோம். இன்ஸ்டாகிராம்ல லிங்க்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த தகவல்கள் PDF வரும்.